நானூறு வருஷத்துக்கு முன்னாடி மதுரையில ஒரு கஷ்டப்படுற பொண்ணு வச்சிருந்த ஒரே ஒரு நிலத்தை அந்த ஊர்ல வாழ்ந்த ஜமீன்தார் அதை புடுங்கிடுறாரு. அந்த பொண்ணு போய் கேட்டதுக்கு உன்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, நீ எந்த ஒரு நாதியும் இல்லாதவன்னு சொல்லி துரத்தி விட்டுறாரு. அந்த பொண்ணும் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம மூணு நாளா மீனாட்சி அம்மன் சன்னதியில உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த பொண்ணோட அழுகையை பார்த்த ஊர் மக்கள், உன் பிரச்சனையை கேட்டு கடவுளே அமைதியா இருக்காங்க, உனக்கு யாரும் பதில் தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த மூணாவது நாள் இரவு நடந்ததை பார்த்த ஊர் மக்களுக்கு கதி கலங்க வச்சிருச்சு. கோவில் தூண் தானா உடைஞ்சு ஒரு ஓலை சுவடிய வெளியே விட்டுச்சு. அந்த ஓலை சுவடியில என்ன எழுதிருந்துச்சுன்னா, அந்த பொண்ணு பெயர் எழுதின சொத்து பத்திரமும் மீனாட்சி அம்மன் கையெழுத்து போட்ட முத்திரையும் இருந்திருக்கு. அதை பார்த்த ஊர் மக்கள் பிரமிச்சு போயிட்டாங்க. அந்த ஜமீன்தாரும் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிட்டாரு. எனிவே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.